வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்க எதனால் கோவப்படுறாங்க, அந்த கோவத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாமா, எப்படி கண்ட்ரோல் பண்ணால் குழந்தைங்க சாந்தமாக இருப்பாங்க, அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது அட்வைஸ் கிடையாது, அனுபவம். நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு அட்வைஸ் பண்ணும்போது நம்ம யாரெல்லாம் காது கொடுத்து கேட்டிருப்போம்னு தெரியல. நம்ம குழந்தைங்களா இருந்தப்போ நம்ம காது கொடுத்து கேட்டிருக்கவே மாட்டோம். பட் நம்ம பேரண்ட்ஸாக மாறின பிறகு தான் அதோட வலி என்னன்னு நமக்கு இப்போ புரியுது. குழந்தைங்க எந்த விஷயத்தில் கோவப்படுறாங்கன்னு அவங்க பேரண்ட்டுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக அவங்க அம்மாவுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கும். குழந்தைங்க அவங்களோட கோவத்தை பல விதத்தில் வெளிக்காட்டுவாங்க. சில குழந்தைங்க அடிப்பாங்க மற்றவங்கள, சில குழந்தைங்க அவங்க அம்மாவை கடிப்பாங்க, சில குழந்தைங்க தானாகவே செவுத்துல முட்டிப்பாங்க, சில குழந்தைங்க கத்துவாங்க. ஸோ கோவப்படுற விதங்கள் வேணால் வேறு மாதிரியா இருக்கலாமே தவிர, பட் கோவப்படுற காரணங்கள் எல்லா குழந்தைக்கும் மேக்ஸிமம் ஒரே மாதிரி தான் இருக்கும். புதுசாக ஏதாவது ஒரு குழந்தைங்கள பார்த்தா அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிற விஷயத்த நீங்கள் காது கொடுத்து கேட்காம உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதும் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கோவம் வந்துடும். 80s 90s கிட்லாம் இந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் 2K kids எல்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிறாங்க. அதுவும் ரீசெண்டாக பிறக்கிற குழந்தைங்க எல்லாமே அதிகமாக கோவம் வருது. நான் கண் கூட பார்த்துருக்கேன். என் பையனுக்குமே கோவம் பயங்கரமாக வரும். மற்ற பசங்க கூட சேர்ந்து விளையாட மாட்டாங்க, நெய்பர் வீட்டுக்கு போக மாட்டாங்க, தனியாகவே விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. நெய்பர் பசங்க வீட்டுக்கு வந்தால் கூட அவங்க கூட விளையாடாமல் அவங்கள அடிக்கிறது, ஆக்ரோஷமாக கத்துறது, கடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுவார். நான் ஒரு கட்டத்தில் பயந்து போய் ட்ரீட்மெண்ட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு இருந்தேன். பட் எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன், mom's love, அம்மாவோட அன்பு. இந்த ஒரே ஒரு வெப்பன் இருந்தால் போதும், எப்பேற்பட்ட குழந்தையும் நார்மலாக க்யூட்டாக கைண்டாக மாற்றிடலாம். என் பையனும் நான் அப்படி தான் மாற்றி வச்சுருக்கேன். நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் லேட்டாக கிடைக்குமே தவிர, பட் ரிசல்ட் எப்போவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். அன்பாலையும் பொறுமையாலையும் சாதிக்க முடியாத விஷயம்னு ஒன்று உலகத்தில் இல்லவே இல்லை. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பபாய்.